ம் ம் ஓகேண்ணா.
பொறுத்தளவில் பத்து வெடி இருக்கும், ஆறு ரூபா. இது யானை வெடி, இது இப்போ ஒரு கட்டுக்கு பத்து வரும். இது பதினஞ்சு ரூபா.
ம் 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 ம்
இது அஞ்சு இன்ச்சு லக்ஷ்மி வெடி முப்பது ரூபா. இது ஆறு இன்ச்சு, இதுவும் இந்த லக்ஷ்மி எல்லாம் ஒரே இதுதான், லேபிள் தான் வேறு.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ம்
இந்த வெடியை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பீஸ் வந்துட்டு உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ம்
ஸோ அதேமாரி இந்த கோல்டு வெடின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு இன்ச்சு இருபது ரூபா, அஞ்சு இன்ச்சு முப்பது ரூபா, ஆறு இன்ச்சு நாற்பது ரூபா, ஏழு இன்ச்சுனா உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும்.
ம் ஓகேண்ணா. ம் ம்
இதுவே மாப்பிள்ளை வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும். இது பெரிய மாப்பிள்ளை.
ஓகேண்ணா.
மீடியம் மாப்பிள்ளைனாக்கா ஒரு ஒன் ஃபிஃப்டி. இந்த ஒரு பீகாக் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ரோடு ரோடே ஃபுல்லாக ஆக்குபைட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த அளவுக்கு நல்ல டைமிங் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் ஃபங்க்ஷன்ஸு.
ஓ ஓகேண்ணா.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாப்கார்ன் ஃபவுண்டைன்லேயே கிராக்லிங்கோட வர்றது.
ம் ம்
ஒரு ஃபவுண்டனே மினிமம் வந்து டென் டு டுவெல் செகண்டுக்கு மேலே இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கலர் ஸ்மோக்கு, டிஃப்ரெண்ட் கலர், ஒரே ஸ்மோக்கில் மல்டி கலர் வர மாதிரி இதாக இருக்கும்.
ம் ஓகேண்ணா.
ஸோ இது வந்து பார்ட்டி, ஒயின் பார்ட்டி. இது வந்து not for juice, நம்ம குடிக்கிற ஜூஸ் கிடையாது.
ம் ம்
இது என்னென்னா ரெட் அண்ட் க்ரீன் கிராக்லிங்கோட வர இது ஃபவுண்டைனு.
ம்
ஸோ இது டைமிங் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் செகண்ட் இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ இதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஜிட்டல் வாலா, உங்களுக்கு இந்த வாலால இது நம்ம எடுத்து ஜஸ்ட்டு வெளியில் எடுத்துட்டு ஜஸ்ட்டு நம்ம திரியை பற்ற வச்சா மட்டும் போகிறோம்.
ம் ம் ம்
ஸோ கண்டினியூவாக ஒரு twenty more than twenty second மேலே வெடிச்சிட்டே இருக்கும்.
Okay. Hi hello guys, welcome to Nizar Explores. நீங்கள் எங்கே வந்துருக்காங்க? நாட்டு வெடிக்கு ஃபேமஸான ஸோ Valangaiman வந்திருக்கோம். ஸோ Valangaiman நம்ம எந்த கடைக்கு வந்துருக்கோம்? ஸ்ரீ சாய் ஹரிணி. ஸோ சாரே இருக்காங்க. சார்ட்டை கேட்டு சார் எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே சார், இந்த தீபாவளிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மள்ட்ட என்னென்ன நாட்டு வெடி ஸ்பெஷலாக வந்திருக்கு? ம்
நாட்டு வெடியை பொறுத்தளவு நம்மளது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒத்த வெடியிலேருந்து ஸ்டார்ட்டு.
ம் ஓகே ப்ரோ.
அதாவது கிட்ஸை பொறுத்தளவில் ஒத்த வெடி நாலு சாதா அந்தமாரி.
ம் ம் ம்
அதேமாரி இப்போ சின்ன சைஸில் பார்த்தீங்கன்னாக்கா நாலு சாதா, அஞ்சு சாதா, ஆறு சாதா அப்படிங்கிற மாரி.
ம் ம்
இதே கோல்டு வெடின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெரைட்டியை பொறுத்தளவு மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, அதில் மாப்பிள்ளை சின்ன மாப்பிள்ளை.
ம் ம் ம்
so variety Of இது இருக்குது.
Okay okay bro. சரி ஓகே. இப்போ நாட்டு வெடி வந்து இப்போ வந்து இப்போ கம்மி ப்ரைஸில் என்ன இதுலேருந்து வந்துருக்கு நம்ம லோயஸ்ட்லேருந்து?
லோயஸ்ட்னாக்கா ஒரு கட்டு வந்து ஆறு ரூபா ஒத்த வெடி, அது குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறது.
ம் ம் Okay bro.
இதுவே வந்து நாலு இன்ச்சு சாதா வெடிம்பாங்க, கட்டு பதினஞ்சு ரூபா வரும்.
ம் கட்டு பதினொன்று.
அதில் பத்து பீஸ் இருக்கும் உங்களுக்கு. இதே நீங்கள் சிவகாசி இது வாங்குனீங்கனாக்கா அதே வந்து அஞ்சு பீஸ் இருபது ரூபாய்க்கு வாங்குவீங்க.
சரி ஓகே ப்ரோ. ம் ஓகே.
இது பத்து பீஸே பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
இப்போ நம்ம Valangaimanல நம்ம ஷாப்க்கு வரணும்னா ஸோ எந்த லொக்கேஷன் வந்து நம்ம கடை கரெக்டாக எந்த லொக்கேஷன் இருக்குது?
ம் ஆக்சுவலாக நீங்கள் கும்பகோணம் டு மன்னார்குடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா வலங்கைமான் தொழுவூர் சாய்ஹரிணி வெடிக்கடைன்னு போட்டிங்கனாவே கூகுளில் போட்டிங்கனாலே உங்களுக்கு இதாகிடும்.
ம் ம்
சப்போஸ் நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரீங்க அப்படின்னாக்கா நீடாமங்கலம் பைபாஸ்லேருந்து கும்பகோணம் ரோடை கனெக்ட் பண்ணிங்கனாவே ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸில் நம்மளோட ஷாப் வந்து ரீச் ஆகிடலாம்.
ஓகே ப்ரோ. ம் ம் சரி ஓகே ப்ரோ. இப்போ என்னென்ன வெடி இருக்குன்னு பார்க்கலாமா?
நான் பார்க்கலாம்.
சரி ஓகே சார், வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சைரன்.
ம் ஓகேண்ணா.
ஓகே, சைரன் இது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக பழைய டைப் ஆஃப் ஃபவுண்டைன் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி வந்து கலர்ஃபுல்லாக வரும்.
ம்
நார்மலாக எல்லோ அல்ல ரெட்டு க்ரீன் அந்த மாதிரி தான் வரும்.
ஓகேண்ணா.
இது வந்து என்னன்னாக்கா ஃபவுண்டைன் மட்டும் இல்லாமல் கத்திக்கிட்டே போகும்.
ம்
சைரன் எப்படி சவுண்டு விட்டுட்டு போமோ அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இதில் ரெண்டு வேறு வேரியன்ட் இருக்குது.
ம் ம் ஓகேண்ணா.
ஒன்று வந்து பெருசு த்ரீ பீஸு, இன்னொன்று வந்து ஃபைவ் பீஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா two hundred to two hundred below வரும். இதே ஃபைவ் பீசஸ் மீடியம் மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா பிலோ ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வரும்.
ம் ம். ஓகேண்ணா. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக்.
ம்.
பீகாக்ல வேரியன்ட் இருக்குது, கோல்டு இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் இருக்குது, கிராக்லிங் இருக்குது.
ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பிலோக்குள்ளே வரும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா அது அடுத்த சைஸு படா பீகாக்கும்பாங்க. இது ஃபெஸ்டிவலுக்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
அது இல்லாமல் வந்துட்டு நம்ம இந்த ஒரு பீகாக் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ரோடு ரோடே ஃபுல்லாக ஆக்குபைட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு நல்ல டைமிங் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் ஃபங்க்ஷன்ஸு.
ஓ ஓகேண்ணா.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாப்கார்ன் ஃபவுண்டைன்லேயே கிராக்லிங்கோட வர்றது.
ம். ம்.
ஒரு ஃபவுண்டனே மினிமம் வந்து டென் டு டுவெல் செகண்டுக்கு மேலே இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கலர் ஸ்மோக்கு, டிஃப்ரெண்ட் கலர், ஒரே ஸ்மோக்கில் மல்டி கலர் வர மாதிரி இதாக இருக்கும்.
ம். ஓகேண்ணா.
ஸோ இது வந்து பார்ட்டி, ஒயின் பார்ட்டி. இது வந்து not for juice, நம்ம குடிக்கிற ஜூஸ் கிடையாது.
ம். ம்.
இது என்னென்னா ரெட் அண்ட் க்ரீன் கிராக்லிங்கோட வர இது ஃபவுண்டைனு.
ம்.
ஸோ இது டைமிங் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் செகண்ட் இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ இதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஜிட்டல் வாலா, உங்களுக்கு இந்த வாலால இது நம்ம எடுத்து ஜஸ்ட்டு வெளியில் எடுத்துட்டு ஜஸ்ட்டு நம்ம திரியை பற்ற வச்சா மட்டும் போகிறோம்.
ம். ம். ம்.
ஸோ கண்டினியூவாக ஒரு twenty more than twenty second மேலே வெடிச்சிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸோ கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச பாப்பாப்பு.
ம்.
ஸோ அதேமாரி மேட்ச் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா இது.
ம்.
ஸோ இதில் ஃபவுண்டைன்லேயே பார்த்தீங்கன்னா க்ரீனு, ஒயிட்டு, ரெட்டுன்னு. ஸோ உங்களுக்கு என்னென்னா இந்தமாரி ஃபவுண்டைனில் என்ன ஒரு மற்ற ஃபவுண்டைனுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா இது டைமிங் வித் கிராக்லிங்.
ம்.
ஓ நல்ல டைமிங் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
ஓகே ப்ரோ. ம். ம்.
ஸோ ம மற்ற ப்ராடக்டோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்னு சொல்லலாம்.
ஓகேண்ணா.
ஸோ இது சக்கர். இந்த சக்கரை பொறுத்தவரை என்னென்னா மற்ற கம்பெனியில் வந்து டீலக்ஸுக்கு மேலே என்ன அடுத்த ப்ராடக்ட் கேடருக்கு உள்ள குவாலிட்டி வந்து இந்த டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸில் உள்ள கேடருக்கு உள்ளது வந்து நம்ம டீலக்ஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
ம். ஓகேண்ணா.
இது பீகாக் ஃபெதரு.
ம்.
இது வந்து மயில் தோகை எப்படி இது அழகாக மெல் மெல்லிய இதாக இருக்கும். ஸோ அதேமாரி ஜீரோ நாய்ஸு, ஆனால் அதே நேரத்தில் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம். ம். ஓகேண்ணா.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராக்லிங் வித்து ஃபெதர்ஸ் இதோட வர பென்சிலு.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிலோ ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் வரும்.
ம்.
ஸோ மற்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்கா டூ ஹண்ட்ரட் ஒன் எயிட்டி அந்த மாரி வரும்.
ம்.
இது பிலோ ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே வர்றதுனால இது த்ரீ பீஸு.
ம்.
மற்ற கம்பெனியில் டூ பீசஸே பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ ஹண்ட்ரடுக்குள்ளே வரும்.
ஓகேண்ணா.
இது த்ரீ பீசஸ் கொடுத்து பிலோ ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே கொடுக்குறதுனால எல்லாருமே வாங்குற ஒரு ப்ரைஸில் இருக்குது இது.
ம். ஓ.
ஸோ கிட்ஸு லைக் பண்ணுற மாரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒத்த வெடி, இந்த யானை வெடி, லக்ஷ்மி வெடி, இந்த ஆரஞ்சு லக்ஷ்மி ஆரஞ்சு கருப்பு, ஆரஞ்சு கலர் டிஎம்கே, ஏடிஎம்கே, அதுமாரி லக்ஷ்மி வெடி, அது ஜனநாயகம்.
ம். ம். ஓகேண்ணா. ம். ம்.
ஸோ ஜனநாயகம் இந்தமாரி அஞ்சு கோல்டு,
ம்.
இந்த மூணு கோல்டு இருக்கு இல்லையா, இந்த மூணு கோல்டு, அஞ்சு கோல்டு, இந்த நாலு கோல்டு, ஆறு கோல்டு, ஏழு கோல்டு, மினி மாப்ளைஸ், இந்தமாரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேப்பர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகேண்ணா. ம். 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 ம்.
நம்ம வெடிக்கிறத பொறுத்தவரை நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ம்.
ஸோ இது சவுண்டுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிவகாசி இதோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் பேப்பர்ஸும் நிறையா இதாக இருக்கும்.
ஓ ஓகேண்ணா.
இதை பொறுத்தளவில் பத்து வெடி இருக்கும், ஆறு ரூபா.
ம். ம்.
இது யானை வெடி, இது இப்போ ஒரு கட்டுக்கு பத்து வரும்.
ஓகேண்ணா.
இது பதினஞ்சு ரூபா.
ம் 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 ம்
இது அஞ்சு இன்ச்சு லக்ஷ்மி வெடி முப்பது ரூபா. இது ஆறு இன்ச்சு, இதுவும் இந்த லக்ஷ்மி எல்லாம் ஒரே இதுதான், லேபிள் தான் வேறு.
ஓ ஓகேண்ணா.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ம்
இந்த வெடியை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பீஸ் வந்துட்டு உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ம்
ஸோ அதேமாரி இந்த கோல்டு வெடின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு இன்ச்சு இருபது ரூபா, அஞ்சு இன்ச்சு முப்பது ரூபா, ஆறு இன்ச்சு நாற்பது ரூபா, ஏழு இன்ச்சுனா உங்களுக்கு ஐம்பது ரூபா வரும்.
ம் ஓகேண்ணா. ம் ம்
இதுவே மாப்பிள்ளை வந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும். இது பெரிய மாப்பிள்ளை, மீடியம் மாப்பிள்ளைனாக்கா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓ ஓகேண்ணா. ம் சரிண்ணா. வேறு என்ன பசங்களுக்கு கிராக்கர்ஸ்?
ஸோ இந்த இதில் இந்த கலர் கோட்டியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கம்பெனியில் ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கு வர கலர் கோட்டி நாங்கள் பிலோ டூ ஹண்ட்ரடுக்கே கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகேண்ணா.
இது மோரி பிராண்ட் கலர் கோட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோர் தென் நைன்டீன் செகண்ட் இருக்கும், எயிட்டீன் டு டுவெண்ட்டி செகண்ட்குள்ளே வரும் ஒரு பீஸு.
ம் ம்
ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ம் ஓகேண்ணா.
இது திருமலா பிராண்டோட கிராக்லிங் வித் லாலிபப்பு.
ம்
ஸோ இந்த பீஸ் பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா டூ பீசஸ் வரும்.
ம்
இது பிலோ ஒன் செவன்ட்டி வரும்.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மாதிரி வேரியண்ட் இதில் நம்மள்கிட்ட இருக்குது.
ஓகேண்ணா.
கும்பகோணத்துலேருந்து நீங்கள் பஸ்ஸில் வர மாதிரி இருந்தாக்கா மன்னார்குடி பட்டுக்கோட்டை பஸ்ஸில் ஏறி தொழுவூர் மெயின் ரோடுன்னு இறங்குங்க.
ஓகேண்ணா. ம்
பஸ்ஸு போகிற ஆன் the வேல நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக நூறு மீட்டரில் லெஃப்ட் சைடில் நம்மளோட கடையோட லொக்கேஷன் இருக்கும்.
ம் ஓகேண்ணா.
ஸோ நீங்கள் இதுவே நீங்கள் நீடாமங்கலம், திருவாரூர் அந்த அந்த லொக்கேஷன்லேருந்து வரீங்கனாக்கா நீடாமங்கலம் பைபாஸ்லேருந்து கும்பகோணம் ரோட பிடிச்சிங்க அப்படின்னாக்கா பன்னெண்டு கிலோமீட்டரில் அதே தொழுவூர் மெயின் ரோடுன்னு இறங்கினா அதே ரிவர்ஸில் நீங்கள் வந்தீங்கனாலே நம்ம கடைக்கு நம்ம ரீச் ஆகிடலாம்.
ம் ஓகேண்ணா. ம் சரிண்ணா.
ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்லைனுங்கிறது ஒரு ஃபோர் டேஸ் போட்டால் அதுக்கப்புறம் நம்ம போடலை.
ம்
இந்த இந்த வருஷமும் நமக்கு ஆன்லைன் எதுவும் இல்லை ப்ரோ. ஏன்னா நமக்கு கஸ்டமர் இங்கே நம்ம கடைக்கு வர்ற ஷாப் க கஸ்டமருக்கே வந்து நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் நிறைய கொடுக்க வேண்டிய காரணத்தினால நம்ம எதுவும் ஆன்லைன் இது பண்ணல.
ம் ஓகேண்ணா. ம்
ஸோ லாஸ்ட் இயர் நம்ம எங்கள்கிட்ட வாங்கின கஸ்டமருக்கு எல்லாருக்கும் தெரியும் எங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டி.
ம்
ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கொடுத்தோம்.
ம்
ஒரு சி ஒரு கிட்ஸுனா என்ன ப்ராடக்டை யூஸ் பண்ணணும், ஒரு பெரியவங்கன்னா என்ன ப்ராடக்டை யூஸ் பண்ணணும், ஒரு டே அண்ட் நைட்னா என்ன மாதிரி ப்ராடக்ட்டை எவ்வளோ சேஃப்டியாக யூஸ் பண்ணணும் என்னங்கிறது நம்ம ஒவ்வொன்று இதுவும் அப்டேட் நம்ம லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தோம்.
ம்
ஸோ அதோட இது வந்து நல்லாவே ரீச் ஆயிருந்தது. எல்லாருமே நிறைய அப்ரிஷியேட் பண்ணியிருந்தீங்க.
ஓகேண்ணா.
ஸோ அதேமாரி தான் உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களோட கிஃப்ட்டு, எங்களோட வெற்றி எல்லாமே.
ம் ஓகேண்ணா.
ஸோ அந்த கமெண்ட் வந்து பாசிட்டிவோ நெகட்டிவோ எங்களோட நல்ல விஷயங்கள் நாங்கள் உங்கள்கிட்ட சேர்த்துருக்கோம்.
ம்
ஸோ அதேமாரி தான் நீங்கள் எங்களோட நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் திருப்பி உங்களோட கொலீக்ஸ் எல்லாத்தையும் எங்களோட உங்களோட இதை ப்ராடக்ட்டையும் சரி எங்களோட கருத்துக்களையும் சேர்க்கணும்.
ஓகேண்ணா.
ஸோ நீங்கள் சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடுங்க.
ம்
ஸோ அதுக்கு எங்களோட சப்போர்ட் என்னவா இருக்குன்னா நல்ல ப்ராடக்ட்டை கொடுக்குறோங்கிறதுல தான் எங்களோட இது.
ம்
ஏன்னாக்கா நாங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே அவ்வளோ சாம்பிள் பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் நாங்கள் சேலுக்கே நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம்.
ம் ஓகேண்ணா.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எங்களுக்கு இருக்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்கள்கிட்டயும் இருக்குங்கிறது வந்து லாஸ்ட் இயர் வந்த கஸ்டமரை வச்சே நாங்கள் இதுன்றோம். ஸோ இந்த வருஷமும் நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ம்
ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம்
எங்களுக்கு நல்ல ரிவ்யூங்கிறத விட ரிப்ளை கால் பண்ணி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம் ஓகேண்ணா.
ஸோ இங்கே இங்கே பொறுத்தளவில் நாட்டு வெடிங்கிறது மேக்ஸிமம் எல்லா கடையுமே நல்ல குவாலிட்டியான பொருள் தான்.
ம்
ஸோ யாரும் தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லாரோட ப்ராடக்ட்டும் நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம எந்த டைமிங்கில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஓகேண்ணா.
ஸோ அதனால் பிஃபோராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டைமில் நீங்கள் வந்து கேட்கும்போது தான் உங்களோட குவான்டிட்டிஸ் எங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல.
ம்.
ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிஃபோராகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க.
ஓகேண்ணா.
ஸோ அந்த பொருளை நீங்கள் ப சேஃபாக பயன்படுத்துங்க. தீபாவளியை நல்லா கொண்டாடிங்க. சேஃப்டி ப்ரிகாஷனாக இருங்க.
ம்.
குழந்தைங்களை தனியாக பட்டாசு வெடிக்க விடாதீங்க.
ஓகேண்ணா.
அதனால் சேஃப்டியாக வெடிங்க, நல்லா தீபாவளி கொண்டாடுங்க.
ஓகே.
சாய்ஹரி மற்றும் சாய்ஹரி சாய்ஹரணி பட்டாசு கடை சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ம். ஓகே.
நன்றி.